நம்ம லைஃப்ல சில சமயம் ரொம்ப கஷ்டமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும் இல்லையா? என்ன பண்றது, எது சரின்னு தெரியாம மொத்தமா குழம்பி போய் நிப்போம். அப்படிப்பட்ட நேரங்கள்ல நமக்கு வழிகாட்ட ஒரு பழங்கால ஞானம் இருக்கு. அதுதாங்க Bhagavad Gita. வாங்க, நம்ம பிஸியான லைஃப்க்கு ஏத்த மாதிரி அதோட சாரத்தை சிம்பிளா புரிஞ்சுக்கலாம்.
எப்போவாச்சும் நீங்க எடுக்கிற எந்த முடிவுமே சரியில்லைன்னு தோணிருக்கா? ஒருவேளை இப்படி செஞ்சா அது தப்பாகுமா, அப்படி செஞ்சா இது தப்பாகுமோன்னு ஒரு பெரிய குழப்பம். நீங்க மட்டும் இப்படி ஃபீல் பண்ணல. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய மாவீரனுக்கும் இதே மாதிரி ஒரு தர்ம சங்கடம் வந்துச்சு.
அவர்தான் அர்ஜுனன். யார் தெரியுமா? ஒரு மாபெரும் வீரன். ஆனா அந்த போர்க்களத்துல தனக்கு எதிரா நிக்கிறது யாருன்னு பாக்குறான். அவனோட சொந்தக்காரங்க, சொந்த தாத்தா, குருமார்கள். இத பார்த்ததும் அப்படியே உடைஞ்சு போயிடுறான். அவனோட அந்த வார்த்தைகளை கேளுங்களேன். அவனுக்குள்ள எவ்ளோ பெரிய ஒரு மனப்போராட்டம் நடந்திருக்கும் நமக்கே புரியும்.
சரி, இந்த கீதையோட சாரத்தை நம்ம ஒரு அஞ்சு முக்கியமான பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல அந்த வீரனோட தர்ம சங்கடம் என்னன்னு பாப்போம். அப்புறம் நீங்க இந்த உடல் இல்லைங்கிற தத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பற்று இல்லாம எப்படி வேலை செய்யறது, விடுதலை அடைய என்னென்ன வழிகள் இருக்கு, கடைசியா எப்படி சந்தேகத்திலிருந்து ஒரு தெளிவான கடமைக்கு வர்றதுன்னு பார்க்கலாம்.
வாங்க, இப்ப நாம எல்லாரும் டைம் டிராவல் பண்ணி அந்த குருக்ஷேத்திர போர்க்களத்துக்கே போவோம். அங்கதான் நம்ம ஹீரோ அர்ஜுனனோட குழப்பமே ஆரம்பிக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் ஒரு க்ஷத்ரியனா அவனோட கடமை போரிடுவது. ஆனா இன்னொரு பக்கம் அவனோட மனசாட்சி சொல்லுது இவங்கெல்லாம் உன் சொந்தக்காரங்கன்னு. கடமைக்கும் மனசாட்சிக்கும் நடுல மாட்டிட்டு தவிக்கிறான். இதுதான் அவனுக்கு முன்னாடி இருந்த மிகப்பெரிய தர்ம சங்கடம்.
அவனோட பிரச்சனை என்னன்னா, ஐயோ, என் சொந்த ரத்தத்தையே நான் எப்படி கொல்ல முடியும்? இது மகா பாவம் இல்லையா? இப்படி செஞ்சா என் குடும்பமும் இந்த சமூகமும் அழிஞ்சு போயிடுமே நினைக்கிறான். அதனால போரே வேண்டான்னு வில்ல கீழே போட்டுடுறான். பாருங்க, இது வெறும் ரெண்டு நாட்டுக்கு நடுவுல நடக்கிற போர் இல்ல, இது அர்ஜுனனுக்குள்ளேயே நடக்கிற ஒரு பெரிய தார்மீக போர்.
இப்படி ஒரு இக்கட்டாத சூழ்நிலையில தான் அர்ஜுனனோட தேரோட்டியா வர்ற Krishna அவனுக்கு வழிகாட்ட ஆரம்பிக்கிறார். அவர் சொல்ல போற முதல் பாடமே அர்ஜுனனோட மொத்த பார்வையையும் அப்படியே தலைகீழா மாத்த போற ஒரு சக்தி வாய்ந்த உண்மை. அது என்னன்னு பார்க்கலாமா?
நம்ம எல்லாருமே பொதுவா நம்மள இந்த உடம்புன்னு தான் நினைச்சுக்கிறோம். ஆனா Krishna சொல்றார், அர்ஜுனா, நீ இந்த உடல் இல்ல. நம்மளோட உண்மையான அடையாளம் ஆத்மா. அதுக்கு பொறப்பும் இல்ல, இறப்பும் இல்ல. இந்த உடம்புங்கிறது அந்த ஆத்மா கொஞ்ச நாள் தங்கியிருக்கிற ஒரு வாடகை வீடு மாதிரி தானே சொல்றார்.
சிம்பிளா சொல்லணும்னா இந்த உடம்பு தற்காலிகமானது. அதுக்கு வயசாகும், அது ஒரு நாள் அழிஞ்சு போகும். ஆனா உள்ள இருக்கிற அந்த ஆத்மா அது நித்தியமானது. அத யாராலையும் எந்த ஆயுதத்தாலையும் அழிக்கவே முடியாது. இந்த ஒரு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அதுதான் ஞானத்துக்கான முதல் படி.
Krishna சொல்ற இந்த உவமைய பாருங்க, எவ்ளோ அழகா இருக்கு. ஒரு சட்டை கிழிஞ்சு போனா நாம அதை தூக்கி போட்டுட்டு புது சட்டை மாட்டிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் ஆத்மாவும் ஒரு உடம்பு பழையதாகி போனா அதை விட்டுட்டு இன்னொரு புது உடம்புக்குள்ள போயிடுது. அப்ப மரணங்கிறது ஒரு முடிவில்ல, அது வெறும் ஒரு மாற்றம்தான்.
ஓகே, இந்த தத்துவம் எல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இத நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி அப்ளை பண்றது? இதுக்கு தான் Krishna கர்ம யோகம் அப்படின்னு ஒரு சூப்பரான வழியை காட்டுறார். அதாவது நம்ம வேலையை எப்படி செய்யணுங்கிற ஒரு முறை.
கீதையோட மிக முக்கியமான ரொம்பவே ஃபேமஸான போதனைகள்ல இதுவும் ஒண்ணு. உனக்கு வேலைய செய்ய மட்டும்தான் உரிமை இருக்கு, அதோட பலன் மேல இல்ல. சிம்பிளா ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கலாம். உங்க முழு கவனமும் அந்த வேலைய சூப்பரா முடிக்கிறதுல தான் இருக்கணும். இதனால நமக்கு என்ன கிடைக்கும், என்ன பாராட்டு வரும், ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படிங்கிற ரிசல்ட்ட பத்தி கவலைப்படவே கூடாது. இதுக்கு பேர்னா பற்றின்றி செயல்படுவது.
இந்த கர்மயோக பாதைய ஒரு மூணே ஸ்டெப்ல சுருக்கமா சொல்லிடலாம். ஸ்டெப் ஒன், உங்க கடமை என்னவோ அத முழு மனசோட செய்யுங்க. ஸ்டெப் டூ, அந்த வேலையோட ரிசல்ட் மேல எந்த ஒரு பற்றும் வைக்காதீங்க. ஸ்டெப் த்ரீ, வெற்றி வந்தாலும் சரி தோல்வி வந்தாலும் சரி ரெண்டையும் ஒரே மாதிரி எடுத்துக்கிட்டு மனச சமநிலையில வச்சுக்கோங்க. இதுதான் எந்த ஒரு பந்தத்திலிருந்தும் விடுபடுறதுக்கான வழி.
ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கீதை எல்லாரும் இதே வழியில தான் போகணும்னு சொல்லல. ஒவ்வொருத்தரோட குணத்துக்கும் இயல்புக்கும் ஏத்த மாதிரி வேற வேற பாதைகளை காட்டுது. நாம இப்போ பார்த்த கர்ம யோகத்தை தாண்டி விடுதலை அடைய இன்னும் என்னென்ன வழிகள் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
நம்மளோட மனசையும் செயல்களையும் இயக்குறது இந்த மூணு குணங்கள் தானா. முதல்ல சத்வம். இதுனா அமைதி, தெளிவு. காலையில எந்திரிச்சு தியானம் பண்ணும்போது ஒரு ஃபீல் வரும்ல, அது மாதிரி. அடுத்து ரஜஸ். இதுனா வேகம், ஆசை. ஒரு டார்கெட்டை அடையணும்னு வெறியோட வேலை செய்யறோம்ல, அது. கடைசியா தமஸ். இதுனா சோம்பல், மந்த நிலை. எதுவுமே செய்ய பிடிக்காம பெட்ட விட்டு எந்திரிக்கவே தோணாது பாருங்க, அந்த நிலைமை.
இதுதான் பக்தி யோகத்தோட பாதை. இந்த அழகான வரி என்ன சொல்லுதுன்னு பாருங்க. நீங்க எனக்கு ஒரு இலைய கொடுங்க, இல்ல ஒரு பூ, ஒரு பழம், ஏன் கொஞ்சம் தண்ணி கொடுத்தா கூட போதும், அத நான் முழு மனசோட ஏத்துக்குவேன்னு Krishna சொல்றார். அதாவது நீங்க என்ன குடுக்கறீங்கங்கிறது முக்கியம் இல்ல, எவ்ளோ உண்மையான அன்போடவும் பக்தியோடவும் குடுக்கறீங்கங்கிறது தான் முக்கியம். இறைவன் அடைய இது ரொம்பவே எளிமையான ஒரு வழி.
அடுத்த பாதை தியான யோகம். இங்க நம்ம பாக்குற இந்த புத்தகத்தோட ஆசிரியர் ஸ்ரீ சுவாமி சிவானந்தர் மாதிரி மனசையும் உடலையும் ஒரே நேர்கோட்ல கொண்டு வந்து நமக்குள்ளேயே அமைதிய கண்டுபிடிக்கிறது தான் தியானம். கீதை இதுக்கு தெளிவான வழிமுறைகளை சொல்லுது. உடம்பையும் தலையையும் கழுத்தையும் நேரா வச்சு மனச கட்டுப்படுத்தணும்னு சொல்லுது.
சரி, இவ்ளோ பெரிய ஞான உபதேசமெல்லாம் கேட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அர்ஜுனனுக்கு என்ன ஆச்சு? Krishna ஓட வார்த்தைகள் அவனோட குழப்பத்தை எல்லாம் தீர்த்து வச்சுதா? வாங்க, கதை எப்படி முடியுதுன்னு பாப்போம்.
கதையோட ஆரம்பத்துல அர்ஜுனன் எப்படி இருந்தான்னு ஒரு நிமிஷம் ஞாபகப்படுத்தி பாருங்க. துக்கத்துல மூழ்கி உடம்பெல்லாம் நடுங்கி இனிமே போரே செய்ய மாட்டேன்னு வில்ல கீழே போட்ட ஒரு நிலைமையில இருந்தான் இல்லையா?
ஆனா இப்போ இந்த மாற்றத்தை பாருங்க. பதினெட்டாவது அத்தியாயத்துல அர்ஜுனன் சொல்றான், என் மயக்கமெல்லாம் போயிடுச்சு, உன்னோட அருளால எனக்கு ஞானம் கிடைச்சிருச்சு, நான் இப்போ உறுதியா இருக்கேன், என் சந்தேகமெல்லாம் தீர்ந்துடுச்சு, நீங்க சொன்னபடியே நான் செய்வேன்னு சொல்றான். பாத்தீங்களா, குழப்பத்துல இருந்த ஒருத்தன் எவ்ளோ தெளிவா மாறிட்டான். தான் கடமைய செய்ய அவன் இப்போ முழுசா ரெடி.
கீதையோட இந்த ஆழமான போதனைகள் அன்னைக்கு அர்ஜுனனுக்கு மட்டும் சொல்லப்பட்டதில்ல, இன்னைக்கு நமக்காகவும் சொல்லப்பட்டதுதான். நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் ஒரு போர்க்களம் இருக்கு. அது நம்ம ஆபீஸா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், இல்ல நம்ம மனசுக்குள்ளேயே நடக்கிற போராட்டமா கூட இருக்கலாம். அந்த போர்க்களங்கள்ல நாம பற்றும் இல்லாம குழப்பமும் இல்லாம தெளிவோட செய்ய வேண்டிய கடமை என்ன? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.